A plus mommy, A plus daddy, A plus teacher, M B A tomato.
Twinkle twinkle little star சொல்லுங்க.
Tunga tunga nisisa, abe vande vadivan, ape gudda, ஓன சொக்கி, லாக்கெட்டுமோ, இந்த sir, இந்த Johnny Johnny yes Baba, Niti Suva no Papa, Telly nice no Papa, open your mouth, ha ha ha, ha ha ha.
Johnny Johnny yes பாப்பா சொல்லுங்க. இடி இடிக்குது.
இடிக்கிட இடிக்கிட இடிக்கிட, கேட்கலையோ
கேட்கலையோ?
கேட்கலையோ, சொட சொட, சொக் சொக், நடந்தே முடியுமே, குழுவே நடக்குதே, குழுவே நடக்குதே.
ஆ ஆ ஆ வெரி குட். ஏபிசிடி சொல்லுங்க. A B C D madam.
A B C D E F G H I J K L M N O P U V W X U Y X T U V W X Y Z.
ah Q R S T. Ah very good. One two three சொல்லுங்க.
One two three four five six seven eight nine ten.
ஆனா நானு சொல்லுங்க.
ஆனா ஆவனா, ஈனா ஈயனா, ஊனா ஊமனா, ஏனா ஏயனா,
ஆ தண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்க. ஐயா நான் சொல்லுங்க.
ஐயனா,
ஆ ஓனா ஓனா ஓனா.
ஏனா, ஓனா, ஓமனா,
ஆ ஆ அவனா கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோங்க.
அக்கனா.
தண்ணி குடு. இருங்கம்மா, அரே ஒவ்வொருத்தவங்களா கூப்பிட இருங்க. அண்ணே கொஞ்சம் லைட் மட்டும் போட சொல்லுங்களே. ஆ சபிரா அச்சிதா போயிட்டு சண்டே மட்டும் சொல்லுங்கடா. சண்டே மட்டும் சொல்லுங்க.
Sunday Monday,
வாரத்தில் ஏழு நாட்கள் சண்டே மட்டும் சொல்லுங்க.
Sunday Monday Tuesday Friday Wednesday Friday Thursday Friday Saturday.
ah Wednesday. ah Thursday சொல்லலையா? ah ah Very good. இங்கிலீஷ்ல ஞாயிறு திங்கள் சொல்லுங்க. தமிழ்ல ஞாயிறு திங்கள் சொல்லுங்க.
ஞாயிறு, திங்கள்,
ஆ ஆ செவ்வாய்.
செவ்வாய்,
ஆ புதன்.
புதன், வியாழன்,
ஆ வியாழன். ஆ ஆ வெள்ளி.
வெள்ளி,
ஆ சனி. சரி, சித்திரை வைகாசி தெரியுமா? சொல்லுங்க. சித்திரை வைகாசி.
சித்திரை, வைகாசி, ஆனியை,
ஆ ஆடி.
ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி,
ஆ ஆ ஆ ஐப்பசி. ஆ ஆ ஆ தை மாசி.
தை, மாசி, பங்குனி,
ஆ வெரி குட். ஜனவரி பிப்ரவரி சொல்லுங்க.
ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, July, June, July, August,
May. ah. June June ah. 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 September.
September, and November,
ah. Ah, October, November and December.
and December.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. நீங்க எல்லாரும்.